ஆந்திர மாநிலம் ராஜமுந்திரியில் பிறந்தவர்தான் நடிகை shanti priya. பிரபல நடிகை பானுபிரியாவின் தங்கையான இவர் தமிழில் nishanthi என்கிற பெயரில்தான் அறிமுகமானார். இவர் தெலுங்கில் 1987ஆம் ஆண்டு கபோயோ அல்லுடு என்கிற தெலுங்கு படத்தின் மூலம் ஹீரோயினாக அறிமுகமானார். பின்னர் அதே ஆண்டு நடிகர் ramarajan ஹீரோவாக நடித்த எங்க ஊரு பாட்டுக்காரன் படத்தின் நாயகியாக நடித்தார். பிரபல இசையமைப்பாளர் கங்கை அமரன் இயக்கத்தில் வெளியான இந்த படத்தில் இடம்பெற்ற செண்பகமே செண்பகமே பாடல், மதுர மறிக்கொழுந்து வாசம் போன்ற பாடல்கள் நிஷாந்தியை பட்டி தொட்டி எங்கும் பிரபலமாக்கியது. நைன்டிஸ்களின் முன்னணி நடிகையாக அறியப்பட்ட nishanthi மற்ற தென்னிந்திய மொழிகளிலும் ஹிந்தியிலும் அதிக கவனம் செலுத்தியதால் 10ற்கும் குறைவான தமிழ் படங்களிலே நடித்தார். அக்கா பானுபிரியாவை பீட் பண்ணும் அளவுக்கு தன்னுடைய கேரியர்ல உச்சத்தை எட்டும் வாய்ப்பு இருந்தும் 1992ஆம் ஆண்டு பாலிவுட் நடிகர் சித்தார்த் ராய் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டு மும்பையிலேயே செட்டில் ஆனார். திருமணத்திற்கு பின்னர் கமிட்டாக இருந்த ஹிந்தி படங்களில் மட்டுமே நடித்துவிட்டு 1994ஆம் ஆண்டு முழுமையாக திரையுலகிலிருந்து விலகினார். இவருக்கு 2 ஆண் பிள்ளைகள் உள்ள நிலையில் கடந்த 2004ஆம் ஆண்டுதான் நிஷாந்தினியின் கணவர் திடீர் மரணம் அடைந்தார். தன்னுடைய 54 வயதிலும் இளம் நடிகைகளுக்கு கவர்ச்சியில் டஃப் கொடுக்கும் விதத்தில் போட்டோ ஷூட் நடத்தி அதனை சமூக வலைதளத்தில் வெளியிட்டு வரும் இவரது லேட்டஸ்ட் புகைப்படங்கள் பார்ப்பவர்களையே ஆச்சரியப்படுத்தியுள்ளது. திரைப்படங்களில் நடிக்கும் போது கூட நீங்கள் இந்த அளவுக்கு கவர்ச்சி காட்டவில்லையே என ரசிகர்கள் ஆச்சரியத்துடன் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். மும்பையில் இருந்தாலும் தன்னுடைய அக்கா மற்றும் குடும்பத்தினரை பார்க்க அடிக்கடி சென்னைக்கு வந்து செல்லும் nishanthi கடந்த ஆண்டு பானுபிரியா நிலை குறித்து கூறிய தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பானுபிரியா ஞாபக மறதியால் கஷ்டப்பட்டு வருவதாகவும் படங்களில் நடிக்க வாய்ப்புகள் வந்தாலும் டயலாக் பேச மறந்து விடுவதால் எந்த படத்திலும் அவரால் நடிக்க முடியவில்லை என்றும் சிலர் இதை சாதகமாக கொண்டு பண விஷயத்திலும் அவரை ஏமாற்றிவிட்டதாக கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.